மக்களே வணக்கம். சொல்லு மச்சான், எங்க மச்சான் போயினுக்கிறப்ப?
நம்ம கப்பன் பார்க்கு சுத்தி பார்க்கலான்னு போறோம்.
கப்பன் பார்க்கு சுத்தி பார்க்கறதுக்கு போயிட்டு இல்ல, ஏதோ ஒரு ஸ்பெஷலான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல டிசிபி ஆபீசரா கண்டு டிசிபி ஆபீசரா அது.
அவன் ஒன்னும் போயினுக்கிறா, எங்கடா போயினுக்கிற?
பார்க்கிங் மூடி வச்சுக்கிறாங்கடா.
எப்படி வந்தோம் அப்படியே போயினுக்கிறா. திருப்ப நம்ம போலவா, அப்படி போட, அப்படியே போயிடலாவா?
இல்லடா, பார்க்கிங் உள்ள போதுடா. மூடி வைக்குது, ரெண்டா பக்கம் மூடி வச்சுக்கிறானே.
2,000 years later.
நீ 1000 போடு, நான் 1000 போடு, அவன் 1000 போடுறான்.
அந்த டிஜே கம்பெனி இருக்கு, அது தர
டிஜே ஆமா, டிஜிட்டல் கம்பெனி அது. இது வந்து நம்ம உள்ள போறதா மாதிரி தெரியல. ரொம்ப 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 சார், 4 பேர் போகிறோம்.
4 பேருக்கு போட்டிங்கு, டாய் ட்ரெயின் எல்லாம் சேர்த்து.
இப்போ புது டீம் ஒருத்தர் வந்து சச்சின்ட்டு செக்யூரிட்டி செக் பண்றாரு. டிக்கெட் குடுறா. என்ன சோறு, என்ன சோறு பக்கத்துல
டிக்கெட்டு கூட நாயன்றாரு ஒண்ணு.
भाई ये चोर वाला थोड़ा इसको ये कैमरा रखना बोलो.
ध्यान से रख लो.
ஏய் டேய், இவன சோறு இருந்தியா சேம் ஐசா ஏ சேம் சேம் அப்படின்ற.
உண்மை இருக்கலாம் இருக்கலாம். நம்ம வரோம்னு சொல்லி எதுவும் வரலையோ.
காலியாகுது.
இல்ல, நாங்க பிளான் பண்ணது வேற எதுக்கோ, பெயிண்ட் பால், அதாவது கன்னு வச்சு ஷூட் பண்ற ஒரு கேமுக்கு.
அங்க டாய் தான்.
கடைசியில இல்ல கடைசியில எங்கள்கிட்ட பட்ஜெட் இல்ல இன்னைக்கு, அதனால 320 ரூபாய்.
இது கவுந்து போயிட்டு தனுஷ் பிலிம் எடுத்த மாதிரி.
வட ட்ரெயின்ல எனக்கு கார்னர் சீட் தான் வேணும்.
அப்புறம் தனுஷ் பிலிம் மாதிரி போவாரு, எகிரி ஹீரோனி தேடி போவாரு.
இல்ல எனக்கு போன உசுரு
வாடா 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 வாடா.
அந்த பாட்டு பாடின்னு ரெண்டு பேரும் டிவேட் பண்ண போறாங்க.
வாப்பா, இருக்கு.
மச்சான், நம்மள விடுவாங்களா அதுல?
அதுக்கெல்லாம் அந்த இதுல எல்லாம் விட மாட்டாங்க.
ட்ரம்ப்ளின்ல நம்மள விடுவாங்களா?
நீங்க நாய்ங்க, அது மக்களுக்காக விடுறது.
ஆனா இல்ல, அப்படிதான் போகணும். இல்ல சுட்ட அப்படிதான் போகணும்.
எஸ்.
இல்ல ஆனா இது ரொம்ப லேட்டா போக மாட்டேன் ட்ரெயின் இன்னும்.
வேண்டாம், இப்படி கீழ இருந்து இறங்கி இப்படி போக முடியாதுடா.
எப்பா சாமி அடிப்பா, அப்படியே உள்ள அவன் செக் பண்றான்.
சரி வா போலாம் வா.
வாடா.
இதுதான் போனோம், வந்த வழி தான் இது. இப்போ மந்த வழிக்கு போயின்னு வரோம்.
வந்த வழி மந்த வழி. எப்படா போகுது ட்ரெயின்?
அப்படி போனாதான் போ
வாடா மச்சான், வாடா மச்சான். டேய் ஏய்,
உன்னை தேடி நான்.
ஐயோ அவன் திட்ட போறானா
ஏய், ஏறதுக்கு தான் இது கொடுக்குறது.
மச்சான், இதெல்லாம் பண்ணாத
பாருங்க, ஆட்டோ
ட்ரெயின்ல வீதியில என்ன போறடா ட்ரெயின்ல?
மணி அடிக்கிறது இல்ல.
இது மக்களுக்காக ஒரு ட்ரெயின்.
ப்ரோ. நண்பர் அஜித், அஜித் இல்ல ஏகே பத்தி ரிவ்யூ பண்ண போறாரு.
அதே
இதுதான் ட்ரெயின்.
ஆனா இவங்க ரெண்டு பேர்த்தி பேசுற மாதிரி தான் பெருமையா பேசிக்குவாங்க. மத்தவங்க யாரை பார்த்தா வந்தாலும் அவங்க தப்பா தான் பேசுவானுங்க.
என் நண்பன் சதீஷ் இருக்கிறானே, அவனுக்கு அப்பப்பதான் கோவம் வரும்.
லைட்டா காண்டாத மனுஷனுக்கு.
அந்த கோவம் அவனுக்கு இருக்குது.
அப்பதான் ஆம்பளையா மாறுவான்.
இந்த இன்ஜினை பார்த்தா ரொம்ப நாள் ஆச்சு அலெக்ஸ்.
அவன் ஆம்பளைன்னு ப்ரூவ் பண்றது மச்சான்.
மச்சான்
தான் டயரு.
<laughs>
தண்டவாளம் எத்தனை சொன்னாங்க.
நல்லா நல்லா ட்ரை பண்ற, வா இங்க வா.
ஆமாச்சா பாரா
பெஸ்டா ட்ரை பண்ண வா.
வா
புட்டானி எக்ஸ்பிரஸ் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். அங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இதுதான் ட்ரெயின். அதாவது ட்ரெயின்ல ஒரே ஒரு சீட் தான் இருக்கும், அவர் தான் வண்டி ஓட்டுவாரு.
கப்பல் கூட வரத்தாகுது, ஆனா ஊர் வந்து கொடுத்தாகுது.
ட்ரெயினோட உள்ள யாரும் உங்களுக்கு காட்டிருக்க மாட்டாங்க. முதல் டைம் நாங்க தான் காட்ட போறோம் பாருங்க. இதுதான் ட்ரெயினை வந்து ஆப்ரேட் பண்ற ரூமு. மற்றபடி இதுதான் இன்ஜினோட ரூம் டூர் அப்படி வச்சுக்கலாம். இவரு புதுசா வந்துக்கிற நண்பரு சச்சின்ட்டு, எதுக்குமே பேச மாட்டாரு, கொஞ்சம் ஷை டைப் அவரு.
பேசவே மாட்றாரு.
தாய்லாந்துல போகலான்னு நினைச்சோம், வாய்ப்பு இல்லை. கடைசியில எங்க ஊர்லயே வந்துட்டோம் நாங்கள், பெங்களூர்லயே. சொல்லு மச்சான், தான் பேசு, அழகா பேசுவே, நீ தான் அழகா பேசுவேடா.
பேசுறா பேசுறா பாடு, பேசி பேசி ஏமாத்தின எல்லாத்தையும்.
இல்லை அவன்
ஏய் காய்ஸ், ட்ரெயின் போய் நிக்குது.
கிட்ட வாடா பாடு வாடா சச்சின்.
அவன் மூஞ்சிக்கு அசிங்கமா தெரியுது, அதான் வரமாட்டான்.
என்னடா இது, எங்க அம்மா புறா புறா கொண்டு போயிருக்குது என் தலை.
பொறா கொண்டு உள்ள இல்லை ஆளுங்க தான் பாரு, ஜீவன் எதனா.
ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம்.
பவ்யாவா என்ன பேர் இது? பாவானா?
போட்டிங் ஏரியா எப்படி தான் போறது?
வா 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 வா, இந்த வியூ தானே வருமா எனக்கு?
ஓ ஏனலா இருக்கு போல இருக்கு.
அடா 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 வாடா, வியூ பாரு பாடா, எப்படி இருக்குது?
ஜோக் பால்ஸ் பார்த்தியா? ஆ
யாரோ டோர் ஓப்பன் பண்ணிட்டுக்கலாம் பாருங்க. டேய்
டோர் க்ளோஸ் பண்றா.
ஏய் எந்திரடா.
டோர் சவுண்ட் வர போகுது ட்ரெயின்ல இருந்து.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து டாய் ட்ரெயின்.
ஒரு ட்ரெயின்ல கட்டிட்டு
டாய் என்னடா இது,
இருக்கு இருக்கு இன்னும் இருக்கு, என்னன்னு தெரியல இது. அப்புறம் பாரு,
புலி சோறு கட்டின்னு வந்து உக்காந்துக்கிறாங்க பேர் வீட்டுல இருந்து.
இது எம்ஜிஆர் மட்டும் கேட்கணும் சவுண்டு. டேய்
நீ ஏன் அப்படி போய் உக்காந்துக்கிற தெரியலையே.
சும்மா செத்து போன போன மாதிரி உட்காந்து பாரு. டேய்
உள்ள இன்ஜின் அடி போது பாரா, அது கம்பெனி
ஃப்ரெண்ட்ஸ், டாய் ட்ரெயினில் போய் வர இப்போதான். இதை வந்து நாங்கள் சின்ன வயசுல எங்கள் அப்பா கூட்டின்னு வந்தார். நான் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் எங்கள் அப்பா கூட்டின்னு வந்தார்.
அப்போ வந்துருப்போம் நம்ம சின்ன வயசுல இதுக்கு
அதுக்கப்புறமா இப்போதான் நான் வந்து நிற்கிறேன்.
ட்ரெயின் போந்துட போகுது, பயமா இருக்கு.
நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
நான் வந்துக்கிறேன் ஆல்ரெடி, நான் வந்துக்கிறேன்.
நீ விடு, ஓலு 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 ஆயிலியம்
இது பி
இதை கேட்டாலும் ஒரு ஓலுன்றான்.
எத்தனை வரேன்?
அங்கே அங்க நான் போனேன், ஆமா ஆமா அங்க நான் போனேன்றான். எதை கேட்டாலே ஏன் சொன்ன அவனு இதான் அவன் ஏய் போட்டிங் போறா சுட்டு.
எது எது இதுதான் போட்டிங்கா?
கீழே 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 இருக்குது.
ஏ நெக்ஸ்ட் போட்டிங் போறேன் போ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டாய் ட்ரெயின் முடிஞ்சு நெக்ஸ்ட் போட்டிங் போக போகிறோம். அந்த போட்டிங் உங்களுக்கு காமிக்கிறேன். பயங்கரமாக இருக்குதுடா போட்டிங்கு.
ஓ எங்க அம்மா இங்கேயும் தண்ணி வருதுடா, எப்பவுமே சாவடி போறானுங்களே.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் போட்டிங்கு.
ஏ மிஷின் ரா இது. ஓ சுட்ட,
பிதா பிதாதான்.
இதுதாங்க ஃபால்ஸ் பாருங்க.
ஐயோ ஃபால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஃபால்ஸ் இதுதான். ஏதோ ஒரு ஃபால்ஸு அதோட
ஐயோ கடல் ரா இங்க. டேய்
அடாடாடாடாடா அருமையா இருக்குது.
யூபிசிட்டி அனுப்பூர்மா தெரிஞ்சு பாரு இங்க இருந்து அங்க.
எங்க போயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? யூபிசிட்டி அதுதான், அதை பார்த்துனா
ஏ சுட்டு குகை குள்ள போயிட்டு சப்பே
ஓ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சப்வேவில் போயிட்டு என்னடா அது பேரு?
சப்பே
சப்வே இல்லடா, அது பேரு குஹேடா.
சப்பே தான் உள்ள போறதுக்கு.
ட்ரெயின் உள்ள போகுது. ஹாய்.
எப்பா ஷவரிங் டைப்பா இது.
ஓ my God, ஷவரிங்கடா இது.
ஆடா ஆடா ஜாலி ஜாலி. ஐயோ, மூஞ்சில போட்ட பேரல எல்லாம் போயிடுச்சு.
தெரிஞ்சுதான் வீட்டுல மூஞ்சி கழுவாம வந்துருப்பனே. அருமையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 30 ரூபாய்க்கு வருதுன்னா வருதுதான்.
வருத்துதான், வருத்து வருத்து போயிடு.
டேய் எதா மச்சான் சிலை, ஏ சிலை ஃப்ரெண்ட்ஸ்,
இல்லை இப்போ வந்து
பேசுறா, பேசு.
உங்களுக்கு ஏதாச்சும் சிலை வேணும்னாக்க சொல்லுங்க. இங்க இருக்குது எங்க கூட ஒரு சிலை. வீடியோ ஆன் பண்ணிட்டாக்க சிலை மாதிரி உட்காந்துக்குது. மத்த டைம்ல
பேசுறா டேய், பேசுறா டேய், பேசி பேசி ஏமாத்துற.
அதுதான் நீ பேச, அதெல்லாம் உனக்கு செட் ஆகல விடு. அதே இதுதான் செட் ஆகுது.
ஒரு பாயிண்ட் கட்சி எனக்கு.
ஓகே, நீ தோத்துட்டாக்க எனக்கு போதும்டா.
அங்க
யார் மச்சான்? செண்பகலு.
ரவீனா போன் பண்ற.
நெக்ஸ்ட் வீக் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறோம். அவர் இந்த வீடியோவில் வரப்போறாரு. மச்சானோட மாமா.
பார்க்கு பார்த்தா
ரயில்வே ஸ்டேஷனே வந்துச்சு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி வரும்போது நிறைய ஐட்டம் விளையாடுறதுக்கெல்லாம் இருக்குதுங்க.
இருந்து பார்க்கு சுத்தி வருதுல.
எக்கச்சக்கமா விளையாடுறதுக்கெல்லாம் இருக்குது.
நெக்ஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனே வந்துச்சு.
இந்த சவுண்ட் தானே ஹைலைட்.
வெயிட் பண்ணி இல்ல, வெயிட் பண்ணி போனது வருத்து தான்டா.
அந்த சத்தம் இல்லையா? ஹாய், அங்க பாரு பசங்களே, எல்லாரும் உங்களுக்கு பாய் காமிக்கிறாங்க. பாய் பாய்.
போட்டிங் ஒன்று போடுறோம், அப்போ வேற நான் இது
நான் ஏதோ சாதனை பண்ணி கிழிச்ச மாதிரி எல்லாரும்
போட்டிங்
முறைடா முறை.
ஏய், உங்க அம்மா வந்து காருக்கு போறாங்க ஓட்டுறா போயிட்டு.
முறைச்சிட்டே இருக்கிறடா மச்சான். மச்சான் பாரு மச்சான்,
பேர் என்ன?
இன்னும் 30 டேஸ் அதான் உதிரிட போகுது. கட் கட், நீ பேசுறதாமே கட்
நாங்க பேசுறதா வீடியோ, நீ பேசுறது வீடியோ இல்ல, ஓகேவா?
cut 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 cut. Camera பண்ணு, கேமரா பண்ணு. எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்?
வாடா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்பாட் இது.
இங்க அப்படியே போயிட்டே இருக்கிற புலி.
கண்டிப்பா வேற என்ன பண்றதுங்க?
ஏய் மச்சான், நல்லா இருக்கும்டா. கீழே இருந்துரு.
வாடா டேய், செம்மையா இருக்கும், வாடா.
எனக்கு இந்த மாதிரி வன்முறையான கேம் எல்லாம் நம்ம ஆடுறதுல மச்சான் 2 பேர் போறாங்க, நான் வீடியோ எடுத்து கொடுக்குறேன் போட.
ஏய் வாடா போலாம்
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது ஏதோ பிரேக் டான்ஸா, நம்மளுக்கு அது செட் ஆகாது. காத்தாலேருந்து ஒரு சாப்பிடல, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, வயசாயிடுச்சு.
வாடா.
இவனுங்க போய் நிற்கிறானுங்க, ஃப்ரெஷ்ஷாக போகிறானுங்க, எனர்ஜியாக வரும்போது பார்ப்போம் எந்த ஸ்டேஜில் வரானுங்கன்ட்டு. உண்மையிலே நம்ம மிஸ் பண்ண மாட்டது அப்போ ஃபீல் பண்ணலாம், இப்போ இல்லை. வர வர
டேய் புடவை கட்டிக்கடா.
சரி சரிடா, சுடிதார் போட்டுக்கலான்னு போ. கிட்ட போட்டாரு, போகிறாரு. அச்சா ஃபுல் இருக்காருன்னா அவருக்கு உஸ்கா வாமிட் சபி ஆனா.
அப்பயே கொஞ்சம் கெட்ட வார்த்தை பேசுனேன், அதை கட் பண்ணிடு. என் மச்சான் தைரியமா உட்காந்துறான் டேய் அண்ணாக்கா.
ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாண்டியம்மாள் ட்ரெயின்ல போறா.
ஆனா பக்கா தலை சுத்துறா மச்சான் டேய்.
ரொட்டேட் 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 பண்ணு, ரொட்டேட் பண்ணு.
அச்சா குமா
கார் ஓட்டுற மாதிரி இருக்குது எனக்கு.
நம்ம புள்ளிங்க மட்டும் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குதுடா.
கார் ஓட்டுற மாதிரி இருக்குதா?
10 என்றதுக்குள்ள கார் ஓட்டுற மாதிரி இருக்கு.
ஆனா இப்ப ஸ்லோவா ஸ்டார்டிங்
10க்குள்ள என்ற மாதிரி
என்னடா அது பயங்கரமா சுத்துது.
டேய் ஃபாஸ்ட் ஆயிடுச்சுடா.
ஐயோ
ஐயோ வேணடா இது.
நான் கத்துற சத்தம் கேக்குதா இல்லையா உனக்கு? ஏ மொல்ல மொல்ல டேய்
எங்க ஃப்ரெண்ட் எவனோ ஒருத்தர் இருந்தாங்க கூட்டிட்டு வந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி.
சுட்டு கதவை சுட்டுடா ஏன்டா போனோம்?
Flashback.
உட கட்டிக்கடா, உட கட்டிக்கடா.
பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு பொம்பளை மேல கைய வைக்கிறான் ராஸ்கல்.
நீ சொல்லு, இது நம்ம போலாமா வேண்டாமா?
வேணாவே வேணாப்பா சாமி.
இப்ப வந்து அவனு ஒரு ஃபினிஷிங் கொடுப்பானுங்க பாரு, எதுவுமே கேட்காது, அவனுங்களே பேசுவானுங்க பாரு.
ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ரவுண்ட் தான் கஷ்டமாகுது.
இப்ப மிஸ் பண்ணிட்டீங்க அது இதுன்னு.
ஒன்னும் இல்லை, ஒரு 2 நிமிஷம் சைலண்டா இருந்தா அவங்களே எல்லாமே பேசிடுவாங்க.
ஒரே நிமிஷம். வா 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 வா.
ஹலோ
எப்படி இருந்துச்சு சாம்?
கார் ஓட்டுற ஃபீலிங் இருந்துச்சு எனக்கு.
ஆ 10 கென்ற உள்ள மாரி.
வடாப்பா கூடனா
வடா டேடாச்சா வடா. இங்கே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு ஜூஸு, சின்ன பசங்களுக்கு சில ஸ்நாக்ஸ் ஐட்டமெல்லாம் இருக்குது.
வடாப்பா சாப்பிட்டுரு கூட.
நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, எதுவுமே எடுத்துன்னு வரலன்ட்டு. பசங்களுக்கு, சின்ன சின்ன பசங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும் கூட்டிட்டு வந்தீங்கன்னாக்கா. அங்கே ஏதோ ஒரு தமிழ் சாங் ஒன்று இருக்குது, காப்பிரைட் வரும், அதனால இந்த இடத்துல வீடியோ கட் பண்ணிக்கிறேன். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐஸ்கிரீமு, பாப்கார்னு இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும். ஸோ பக்கத்துலேயே இருக்குது. அதாவது இப்போ நம்ம போனோம் இல்லையா, அது ஏதோ ஒன்று டான்ஸிங்னு ஏதோ இப்போ பார்த்தோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வந்து சாப்பிடுங்க.
இல்லை மீன் சாப்பாடு
ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட்டு இப்போ வந்து போட்டிங் போயின்னுக்குறோம். போட்டிங் போயிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறோம்.
ஆல்ரெடி வயிறு ரெம்பிடி இருப்பியே.
டாய் ட்ரெயின் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இப்போ போட்டிங் பார்ப்போம்.
வடா பத்தியா உள்ள கப்பல் போட்டு
ஃப்ரெண்ட்ஸ் போட்டிங் வந்துட்டோம்.
பாவை ஜொலிக்குதுடா.
ஃப்ரெண்ட்ஸ் இதான் போட்டிங்கு.
பில்டிங் பில்டி ஆகல்வா?
ஆ அவரு ஆப்ரேட்டரா?
அவரா ஓனாரு.
இந்த டைமில் என்ன இல்லை, அவனை தான் நீ கேப்டன் கூப்பிடணும்.
எல்லாரும் மேலே தண்ணி அடிக்கும்.
பேசியா பேசுறா.
ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டு.
ஆ பக்கத்தில் உக்காந்து பாரு.
அரசியல் சேகர நம்மள ஆடலாமா ஜோரா?
சில சில
ஆடுறாமா ஜோரா?
சில பேசு சில. எதா நாங்க பேசாம மூடி ஆகிறோம். சிலை பேர் நல்லா இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இவனுக்கு வச்சுக்கிற பேர் சிலை.
எனக்கு இல்லை.
அதுதான். இதான் கேட்குறேன், எப்படி இருந்துச்சு?
அற்புதம், ஃபென்டாஸ்டிக். நிச்சயமா குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ற ஒரு ஜாகா இது.
நல்லா இல்லைல்ல?
சரி வா போலாம், வா நம்ம போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பசிக்குது இப்போ எங்களுக்கு. நாங்கள் ஃபிஷ் கறி சாப்பிட போயிருக்கிறோம்.
vlog இதோட முடிஞ்சிச்சு.
ஆனால் கால் மட்டும் கொஞ்சம் விளங்காத மாதிரி இருக்கும் கால்.
தண்டவாளம் கொஞ்ச நாள் தலை வைக்க போறாங்கல்ல.
தண்டவாளம் தண்டவாளத்தில் நில்லிக்கிட்டே உங்களுக்கு vlog எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
என் மச்சான் வேற கீழே உட்கார போறான்.
அலேக்ஸுக்கு அஜய்க்கு கல்யாணம் ஆகலாம், அந்த தண்டவாளத்தை சாக போறானுங்க. அது வேணா கன்ஃபார்ம்.